அதிகாலை ஜெபத்தினால் ஏற்படும் நன்மைகள். முதலாவது காரியம், அதிகாலை ஜெபத்தின் மூலம் அந்த நாளுக்கு தேவையான புதிய கிருபைகளை தேவன் அளிக்கிறார். புலம்பல் மூன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று கூறப்படுகிறது, நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதியவைகள். ஆம், அதிகாலை ஜெபம் மூலம் அந்த நாளில் நமக்கு ஏற்பட உள்ள எல்லா சோதனைகளையும் ஜெயிக்க தேவையான தேவபலத்தை பெறுகிறோம். இரண்டாவது காரியம், ஏதேன் தோட்டத்தில் குளிர்ச்சியான நேரம் என்று குறிப்பிடுவது இந்த அதிகாலை நேரத்தை தான். யோபு ஏழு பதினெட்டில் காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். மேற்கூறிய வசனம் கூறுவது போல் அதிகாலையில் தான் தேவன் தமது மக்களை சந்திக்க உலா வருகிறார், அவர்களின் தேவைகளை குறித்து விசாரிக்கிறார். மூன்றாவது காரியம், அதிகாலையில் தேடுகிறவர்களுக்கு தேவன் எளிதில் வெளிப்படுகிறார். நீதிமொழிகள் எட்டு பதினேழில் என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆம், நாம் தேவனிடம் சந்தித்து பேசும்போது அவரது ஆலோசனைகளையும் அபிஷேகத்தையும் அளிக்கிறார். நமக்கு எதிராக போராடும் சத்ருவின் மீது ஒரு பெரிய ஜெயத்தை கட்டளையிடுகிறார். நான்காவது காரியம், அதிகாலையில் தான் நமக்கு நன்றாக தூக்கம் வருகிறது. ஆனாலும் அதை தியாகம் செய்து தேவ சந்நிதியில் காத்திருக்கும் போது நமது இதயம் தேவ அன்பினால் நிரப்பப்பட்டு பாவ சிந்தனைகளில் இருந்து விடுபடுகிறோம். மேலும் நமக்கு எதிரான மந்திரங்கள், கொள்ளை நோய்கள், இச்சைகள், வியாதிகள் போன்றவற்றை செயலிழந்து விடுகின்றன. ஏனெனில் அதிகாலையில் ஜெபிக்கும் ஒரு மனிதனை பிசாசினால் அவ்வளவு எளிதில் வீழ்த்த முடியாது. ஐந்தாவது காரியம், அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து நன்றாக கர்த்தரை பாடி துதித்து ஜெபிக்கும் போது உடலிலும் மனதிலும் புத்துணர்ச்சி உண்டாகிறது. இதனால் நாள் முழுவதும் ஒரு தேவ பிரசன்னத்தை உணர முடிகிறது. மேற்கூறிய காரியங்கள் குறித்து பிசாசுவிற்கு நன்றாக தெரியும் என்பதால் தான் நமக்கு அதிகாலையில் தூக்கத்தின் ஆவியை அளித்து தேவ சமூகத்தை நெருங்க விடாமல் பிசாசு தடுத்து விடுகிறான். எனவே ஆவியில் விழித்திருப்போம். அதிகாலை ஜெபத்தை நம் வாழ்க்கையில் இன்றே துவங்கி நம் தேசத்தில் ஒரு ஆவிக்குரிய எழுப்புதலுக்கு காரணமாவோம். ஆமென்.